தக் லைஃப் படத்தை பார்த்த உடனே கமல் மேலே இருந்த வன்மமெல்லாம் போயிருக்கும் கர்நாடகாவுக்கு. ஏன் இனிமேல் மணிரத்னம் மேல்தான் கோபமே. மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகியுள்ள தக் லைஃப் திரைப்படம் ஜூன் 5ஆம் தேதி பிரம்மாண்டமாக வெளியானது. உலகமெங்கும் தமிழ் ரசிகர்களின் ஆவலுக்கு இனிய செய்தியாக வந்த இப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சிம்பு, த்ரிஷா, அபிராமி, அசோக் செல்வன், நாசர், ஜோஜு ஜார்ஜ், ஐஸ்வர்யா லட்சுமி, வையாபுரி உள்ளிட்ட நட்சத்திரங்கள் கலந்துள்ளார்கள். இப்படத்திற்கு இசையமைத்திருப்பவர் AR Rahman என்பது கூடுதல் சிறப்பு. இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கமலஹாசன் தமிழ் மொழி கன்னடத்திலிருந்து பிறந்தது என்று கூறியதால் கர்நாடகாவில் பரபரப்பு ஏற்பட்டு கமலஹாசனை நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்கச் சொன்னார்கள். ஆனால் கமல்ஹாசன் அதனை மறுத்ததால் கர்நாடகாவில் படம் வெளியாகவில்லை. இதனால் கர்நாடக ரசிகர்கள் படத்தை திரையரங்குகளில் பார்க்க முடியாத நிலை ஏற்பட்டது. ஆனால் மற்ற மாநிலங்களில் ரசிகர்கள் எதிர்பார்ப்பு நிறைந்த கண்களுடன் படத்தை திரையரங்குகளில் காணச் சென்றனர். படத்தை பார்த்த ரசிகர்கள் பெருமளவில் ஏமாற்றத்துடன் திரையரங்குகளை விட்டு வெளியே வருகின்றனர். ஒரு ரசிகை, இந்த படம் எதிர்பார்த்ததை விட மிகவும் சோம்பலாக இருந்தது. திரைக்கதை என்றே எதுவும் இல்லை. பேசி பேசியே படம் சுருண்டு போச்சு. சண்டை காட்சிகள் கூட குறைவாகவே இருந்தது. திரையில் தூங்கிவிட்டோம். கர்நாடக ரசிகர்கள் இப்படத்தை தவிர்த்தது நல்ல விஷயம் என்றார். மற்றொரு ரசிகை, மணிரத்னம் மேல்தான் கோபம் வருகிறது. சிம்புவை இப்படிப்பட்ட கதையிலும் இப்படித்தான் நடிக்க வைத்தார் என்று வருத்தமாக உள்ளது. இது நாயகன் படத்தின் இரண்டாம் பாகம் என்றும் சொல்லலாம். ஆனால் அதற்கே இப்படி தள்ளிவிட்டாரே என்றார். இதைவிட சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் கோபத்துடன் ட்ரோல் செய்து வருகிறார்கள். இந்த படத்தை வாங்காத கர்நாடக உரிமையாளர்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர்கள் ரொம்ப தப்பிச்சிட்டாங்க. இந்த படத்தோடு ஒப்பிடும்போது இந்தியன் 2 எவ்வளவோ பெரிய படம் என்று தோன்றுகிறது என்று ஒருவர் பதிவு செய்துள்ளார். மேலும் சிலர் இது மீம் டெம்ப்ளேட்டுகள், வீடியோ மீம்கள் என பரப்பி வருகின்றனர். இதில் மிக முக்கியமாக ரஜினி ரசிகர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்தும் சிலர் தக் லைஃப் படத்தை சாடி இந்த படம் இந்தியன் 2 படத்தை விட மோசமானது என விமர்சனம் செய்து வருகின்றனர். இதனால் சமூக வலைதளங்களில் இந்தியன் 2 ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இந்த விமர்சனங்களால் படக்குழுவே அதிர்ச்சியடைந்துள்ளதாகவும் இது இணையத்தில் வேகமாக பரவி படத்துக்கு எதிரான விமர்சனங்களை உருவாக்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே ரசிகர்கள் மட்டுமல்லாமல் சினிமா விமர்சகர்களும் இந்த படம் கமலஹாசன், சிம்பு நடிப்பு தவிர வேறெதுவும் இல்லை, கதைக்கான தனித்தன்மை குறைந்து வசனங்களின் ஓட்டத்தில் முழு படம் சுமந்து சென்று விட்டது. உண்மையில் இயக்குனர் மணிரத்னம் மீதும் கோபம் வருகிறது என குற்றம் சாட்டி வருகின்றனர். இப்படியான விமர்சனங்கள் வந்தாலும் படக்குழு இதற்கும் மேலாக பிரம்மாண்டமாக படம் வெளியாகும் முன்பே எதிர்பார்த்த வெற்றியை முழுமையாக அடையாததால் ஏமாற்றத்தில் இருக்கிறது. அதே நேரத்தில் சிலர் ஏனென்றால் கமலஹாசன், சிம்பு ரசிகர்களுக்கு மட்டுமே இப்படம் பிடிக்கும் எனவும் மற்றவர்களுக்கு இது ஏமாற்றமே எனவும் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். மொத்தத்தில் தக் லைஃப் படம் மணிரத்னம் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத வகையில் அமைந்துள்ளது என சமூக வலைதள விமர்சனங்களும் ரசிகர்களின் சாடல்களும் காட்டுகின்றன. இது படக்குழுவிற்கு பெரும் சவாலாகவே அமைகிறது.